அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குர்ஆன் தமிழாக்கம். தொழுகிறது நம்ம அல்லாஹ் கிட்ட பேசுகிறோம். குர்ஆன் ஓதுறது அல்லாஹ் நம்ம கிட்ட பேசுகிறான். அல்லாஹ் நம்மக்கிட்ட என்ன பேசுகிறாங்கிறத ஆர்வமாக தேடக்கூடியவங்களாகவும் கேட்கக்கூடியவங்களாகவும் நம்ம இருக்கணும். இந்த குர்ஆனை கொண்டு போய் எல்லார்கிட்டையும் சேர்க்கணும், எல்லாரும் கேட்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. என்னுடைய ஆசையை அல்லாஹ் வெற்றியாக்கி தருவானாக. வாங்க குர்ஆன்குள்ளே போகலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா யூனுஸ் 10 பாகம் 11 வசனம் 89. மூசா ஹாரூனே, உங்களில் இருவரின் பிரார்த்தனை திட்டமாக அங்கீகரிக்கப்பட்டுவிட்டது. ஆகவே நீங்கள் இருவரும் உறுதியாக இருங்கள். அறியாதவர்களாக இருக்கின்றார்களே அவர்களின் வழியை நிச்சயமாக நீங்கள் இருவரும் பின்பற்றி விடாதீர்கள் என்று அவர்கள் அல்லாஹு கூறினான் என்று அவன் அல்லாஹு கூறினான். 90. இஸ்ராயலின் மக்களை கடலை கடக்குமாறு நாம் செய்தோம். அப்பொழுது ஃபிரௌன் அவனுடைய படையினரும் அளவு கடந்த அநியாயமும் பகைமையும் கொண்டு அவர்களை பின்தொடர்ந்து சென்றார்கள். முடிவாக ஃபிரௌனாகிய அவனை மூழ்குதல் வந்தடைந்தபோது இஸ்ராயலின் மக்கள் யாரை விசுவாசம் கொண்டுள்ளார்களோ அத்தகையவனை தவிர வணக்கத்துக்குரிய வேறு நாயனில்லை என நான் விசுவாசம் கொண்டுவிட்டேன். இன்னும் நான் அவனுக்கு முற்றிலும் கீழ்ப்படிந்தோரில் முஸ்லிம்களில் ஒருவனாக இருக்கின்றேன் என்று கூறினான். 91. அதற்கு நான் அவனிடம், இப்பொழுதா நீ விசுவாசம் கொள்கின்றாய்? சற்று முன்னர் நீ திட்டமாக மாறு செய்து கொண்டிருந்தாய், குழப்பவாதிகளில் ஒருவனாகவும் இருந்தாய். 92. எனவே உனக்கு பின்னுள்ளவர்களுக்கு நீர் ஒரு அத்தாட்சியாக ஆவதற்காக இன்றைய தினம் உன்னை உயிரற்ற உன்னுடைய தேகத்தோடு நாம் காப்பாற்றுவோம் என்று கூறினோம். இன்னும் நிச்சயமாக மனிதர்களில் அநேகர் நம்முடைய சான்றுகளை விட்டும் பாராமுகமானவர்கள் என்றும் அவனுக்கு கூறப்பட்டது. 93. நிச்சயமாக நாம் இஸ்ராயலின் மக்களுக்கு மிக்க விருப்பமான இடத்தில் குடியேறச் செய்து நல்லவற்றிலிருந்து அவர்களுக்கு உணவளித்தும் வந்தோம். எனவே வேதமாகிய உண்மையான அறிவு அவர்களிடம் வரும் வரையில் அவர்கள் மாறுபடவில்லை. எது விஷயத்தில் அவர்கள் மாறுபட்டிருந்தார்களோ அதில் அவர்களுக்கிடையே எது விஷயத்தில் அவர்கள் மாறுபட்டிருந்தார்களோ அதில் அவர்களுக்கிடையே நிச்சயமாக உமது இரட்சகன் மறுமை நாளில் தீர்ப்பு வழங்குவான். 94. நபியே, நாம் உமக்கு இறக்கி வைத்துள்ளதில் நீர் சந்தேகத்தில் இருந்தால் உமக்கு முன்னர் வேதத்தை ஓதுவோரிடம் நீர் கேட்டு பார்ப்பீராக. நிச்சயமாக உமது இரட்சகனிடமிருந்தே இவ்வேதமாகிய உண்மை உம்மிடம் வந்துவிட்டது. ஆதலால் சந்தேகிக்கிறவர்களில் உள்ளவராக திண்ணமாக நீர் ஆகிவிட வேண்டாம். 95. அன்றியும் அல்லாஹுடைய வசனங்களை பொய்யாக்கியோர்களில் உள்ளவராக நீர் நிச்சயமாக ஆகிவிட வேண்டாம். அவ்வாறாயின் நஷ்டமடைந்தோரில் நீர் ஆகிவிடுவீர். அவ்வாறாயின் நஷ்டமடைந்தோரில் நீர் ஆகிவிடுவீர். 96. நிச்சயமாக எவர்களின் மீது உமது இரட்சகனுடைய வாக்கு நிரூபணமாகி உரித்தாகி விட்டதோ அத்தகையவர்கள் விசுவாசம் கொள்ள மாட்டார்கள். 97. துன்புறுத்தும் வேதனையை அவர்கள் காணும் வரையில் அனைத்து அத்தாட்சிகள் அவர்களுக்கு வந்தாலும் அவர்கள் விசுவாசம் கொள்ளவே மாட்டார்கள். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஈருலக வெற்றியையும் ஈமானையும் உறுதிப்படுத்துவானாக. மூசா அலைஹி வஸல்லம் வந்து கடலில் பிளந்து போனது, இன்றைக்கி வந்து ஃப்ரௌனுடைய கடைசி நேரத்தில் நான் அல்லாஹ்வை ஈமான் கொள்கிறேன் அப்படின்னு வந்து ஃப்ரௌன் சொல்கிற விஷயம், இது எல்லாத்தையுமே பார்த்தோம். இது எல்லாமே இன்றைக்கி ஒரு படிப்புனா ஒரு அத்தாட்சி. இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினவங்களுக்கு தான் ஹிதாயத்து. அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஹிதாயத்தையும் நேர்வழியும் ஈமானையும் உறுதிப்படுத்துவானாக. ஹிதாயத்துனா நேர்வழி. ஈருலக வெற்றியையும் நம் பிள்ளைகளுக்கு ஈருலக கல்வியையும் லேசான முறையில் தந்தருள்வானாக. சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வைப்பானாக. எங்களிடம் யார் யாரெல்லாம் துவா கேட்க சொன்னார்களோ ஒரு ஹலாலான ஹாஜத்தெல்லாம் நிறைவேற்றி வையா அல்லாஹ். உலக முஸ்லிம்களுடைய பாவங்களெல்லாம் மன்னிச்சறியா அல்லாஹ். பலஸ்தீன மக்களுடைய பாவங்களெல்லாம் மன்னித்து அனைத்து நலவுகளையும் லேசான முறையில் கொண்டு வந்து சேர்த்துறியா அல்லாஹ். பைத்துல் முகத்தஸையும் பாலஸ்தீனத்தையும் முழு பாலஸ்தீனத்தையும் வெற்றியடையக்கூடியவர்களாகவும் அநியாயக்கார சமூகத்தாரிடமிருந்து எங்களை சோதனையாக ஆக்கிவிடாதேயா அல்லாஹ். அநியாயக்கார சமூகத்தாரிடமிருந்து எங்களை பாதுகாத்துறியா அல்லாஹ். உன்னுடைய அருளை கொண்டு எங்களை வெற்றியாக்கி விடியா அல்லாஹ். உன் அருளை கொண்டு பாலஸ்தீனத்துக்கு வெற்றியை கூடிய அல்லாஹ். அனைத்து நலவுகளையும் லேசான முறையில் கூடிய அல்லாஹ். ஸ்ரீ துவாயை ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டால் அங்கீகரித்துக் கொள்ளியா அல்லாஹ். ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته.